வாடகை சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டும்தான். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு வாடகை வீடு ஏதாவது கொடுத்திருந்தீங்க, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வாடகைக்கு விட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக வருமானம் மட்டும் ரெகுலரா வந்துட்டு இருக்குமே ஒழிய வேற எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானங்கள் வராது. வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலயே சில குழப்பங்கள் வரும். என்னடா இது, எப்போதும் இல்லாத உயர் அதிகாரி இன்னைக்குன்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரே அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் வரும். அதுல இருந்துலாம் நீங்க விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. உயர் கல்வி, உயர் பொறுப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அந்த பொறுப்புகள்னால கொஞ்சம் மென்டல் டென்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் போது அந்த மென்டல் டென்ஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய விபரங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க